Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக.
நமஸ்தே. நம்ம ஜோதி பீடத்தின் சார்பாக நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மலையாள மாந்திரிகத்தில் மாந்திரிக அதிர்ஷ்ட சக்கரங்களில் முருகப்பெருமான் வசிய சக்கரம் அப்படின்றத ஒன்று பார்க்க போகிறோம். இந்த சக்கரத்தை வந்து தினமும் முறைப்படி பூஜை செஞ்சு வந்தால் எவரையும் வசியம் செய்து உங்கள் காரியத்தை வந்து எளிதாக சாதிக்க முடியும் அப்படின்றது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும். பகைவர்கள் கொடுக்கும் தொல்லையிலிருந்து, அதாவது உங்களுடைய எதிரிகள் கொடுக்கும் தொல்லையிலிருந்து அதுலேருந்து வெளியே வந்து மீண்டு முன்னை விட சிறப்பாக வாழலாம். எதிரிகளை அழிஞ்சே போயிடுவாங்க, அவங்களே எதிரிகளை அழிஞ்சு போவாங்க. கன்னி பெண்கள் வந்து திங்கட்கிழமை அன்றைக்கி விரதம் இருந்து இந்த சக்கரத்தை பூஜை செய்து வந்தால் அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும், வறுமை ஒழியும், பிரிந்தவங்க கூட ஒன்று கூடுவாங்க. அப்பேற்பட்ட மகத்துவமான ஒரு சக்கரம் இது, முருகப்பெருமானுடைய சக்கரம். அந்த சக்கரம் தான் இப்போ வந்துட்டுருக்கு பாருங்கள். இதுக்கு பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொங்கல், கல்கண்டு, வெண்பொங்கல், புளியோதரை, பால், பழம், தேங்காய், இளநீ, பூவு, வெத்திலை பாக்கு. பூ வந்து ஒரு 5 வகையான பூ எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து தேவையான பொருட்கள். இதை பூஜை செய்யும் முறை பார்த்திங்கன்னா, கிழக்கு முகமாக ஒரு இடத்துல க்ளீனாக மொழுகி சுத்தம் பண்ணி அங்கே இதில் ஒரு மனை வச்சு அந்த மனைக்கு மேலே இந்த சக்கரத்தை வந்து செப்பு தகட்டில் வரைஞ்சி சுத்தி பண்ணி சாப நிவர்த்தி பண்ணி பிராண பிரதிஷ்டை பண்ணி பிராண பிரதிஷ்டெலாம் செஞ்சு முடிச்ச அப்புறமா செப்பு தகட்டில் அங்கே வச்சு அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை வந்து ஜெபிச்சுட்டு வரணும். இந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு வந்தோம்னா நடக்க வேண்டிய அத்தனை நல்லதுகளும் நடக்கும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, அந்த தேவையான பொருட்கள்லாம் சொன்னோம் இல்லைங்களா, அதை என்ன பண்ணணும்னா 6 வாழை இலை விரிக்கணும். இந்த சக்கரம் அந்த பலகை மேலேயோ மனை மேலேயோ வைக்கணும் இல்லையா, வச்சுட்டு அப்புறம் 6 வாழை இலை விரிச்சுக்கணும். அதில் வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், புளியோதரை, பால், பழம், இளநீ இதெல்லாம் வந்து படைச்சி தேங்காய் உடைச்சி வச்சுட்டு தீபதூபம் காத்திட்டு அந்தரங்க சுத்தியுடன், அந்தரங்கம் சுத்தின்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. நம்ம எந்த விதமாக தீட்டு தொடப்பு இல்லாமல் அந்த இலைக்கு அந்த சக்கரத்துக்கு எதிராக நீங்கள் வந்து கீழே உட்காந்து மனசை ஒருநிலைப்படுத்தி சாந்தமாக ஒரு 5 நிமிஷம் இருந்து அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை வந்து படிக்கணும். ஓம் ரீங் மசி நசி வள்ளி மணாளா அருள் தாராய், ஓம் மசி நசி ரிங் தெய்வானை மணாளா எனை காப்பாய், ஓம் நசி ரிங் மசி சக்தி மைந்தா உன் கருணை எனக்கே, ஓம் ரிங் மசி நசி அறுபடை வீடுடைய எனை நமோ நம. இதுதான் manthiram. இந்த மந்திரத்தை வந்து தினந்தோறும் 333 முறை ஜெபிச்சுட்டு எழுதப்பட்ட சக்கரத்தை வந்து செப்புத்தகட்டில் எழுதிருக்கோம் இல்லைங்களா, 3 முறை தொட்டு கையில் கும்பிட்டுறணும். கும்பிட்ட அப்புறமா இது போல் 27 நாள் பூஜை பண்ணணும். இந்த மாதிரி 27 நாள் பூஜை பண்ணி வந்தால் முருகப்பெருமானுடைய அருளால் எல்லா நன்மைகளும், ஏற்கனவே சொன்னது போல் எல்லா நன்மைகளும் நடந்தேறும். பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தகடை வந்து ஃப்ரேம் போட்டு வீட்டில் மாட்டிக்கலாம். வீட்டில் மாட்டிட்டு இதுக்கு தொடர்ந்து manthiram உம் படிக்கலாம், அல்லது வார்த்தை கொட்டையும் படிக்கலாம். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா பகைவர்கள் அழிந்து போவார்கள், எதிரிகள் தொல்லை இருக்காது. கன்னி பெண்கள் திங்கட்கிழமை விரதம் இருந்து இதுக்கு பூஜை பண்ணோம்னா விரைவில் திருமணம் நடக்கும். இது போல் மாந்திரிகத்துடைய டிப்ஸ், சித்தர்களால் எழுதப்பட்ட மாந்திரிகத்துடைய சில நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரிய வரணும், நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ இதை விட பெஸ்ட்டான ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக போடுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். வணக்கம்.
Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.